ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் புலம்பல் 3:25. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கு மாதத்தின் கடைசி நாளின் ஓய்வு நாளுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த நாளில் நமக்கு கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லும் வண்ணமாக, நல்ல விதமாக துதிக்கும் வண்ணமாக ஆலயத்துக்கு நம்ம கடந்து போயிருப்போம். இந்த சமயத்தில் கர்த்தர் நம்மளை எப்படி எவ்வளோக்கு எவ்வளவு நேசிக்கிறார் அப்படிங்கிறது இந்த வசனத்தின் மூலமாகவும், நாம் அவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது மூலமாகவும் புரிஞ்சுக்கலாம். முதல்ல கர்த்தருக்கு நாம் எந்த அளவுக்கு காத்திருக்கிறோம். இப்போ நிறைய பேர் டாக்டர்களுக்காக ரொம்பவே காத்திருந்து அதில் சிகிச்சை அளிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய இடத்துல காத்திருந்து காத்திருந்து ஒரு பேருந்து வரணுனாலும் காத்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடியே போய் நிற்பாங்க. எல்லாத்துலேயும் காத்திருக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் யாருமே இயேசு கிறிஸ்துவுக்கு காத்திருக்கோமா? அவர் இந்த சமயத்தில் நமக்கு நன்மை செஞ்சிட மாட்டாரா, இப்போ செஞ்சிட மாட்டாரான்னு சொல்லி நம்ம ஏங்கி கொண்டிருக்கிறோமா? நாம் அவருடைய வருகைக்காக இப்போ நாம் ஆயத்தமாகி காத்திருக்கணும். இது கர்த்தருக்கு பிரியமான ஒன்று. இன்னொன்று, அவரை நாம் தேடுகிற ஒரு ஆத்மாவாக இருக்கணும். இப்போ நம்மளுடைய ஆத்மாவிட்ட சொல்லுவோம், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லி கடைசியில் நம்ம ஜெபம் பண்ணி முடிக்கும்போது சொல்லுவோம். அந்த ஆத்மா ஆமேன்னு சொல்லுமா? இல்லைன்னா நீங்கள் ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க, கடமைக்கு எல்லாரும் சொல்கிற வசனம் தானேன்னு சொல்லிட்டு அசட்டை பண்ணுதா? நம்மளுடைய ஆத்மா கர்த்தரை தேடும் வண்ணமாக இருந்துச்சு அப்படின்னா கர்த்தரை பார்க்கும்போது நமக்கு நல்லவராக தோன்றுவார். சில பேர்களுக்கு கர்த்தர் ரொம்ப கெட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நல்லவர் போல அவங்க கண்களுக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா, நாங்கள் எவ்வளோ நாளாக காத்திருந்து அவருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஆனால் என் வேண்டுதலுக்கு ஒரு பதிலும் வரல. நாங்கள் அவரை தேடுறோம், ஆனால் என் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலே தரமாட்டேக்காரு இவர், அதனால கெட்டவர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவருக்கு நம்மளுடைய ஆத்மா முழு மனதோடு தேடுதா, கர்த்தருக்கு உண்மையாக காத்திருக்குதா? இப்படி இருக்கிறவங்களுக்கு அவர் நல்லவராகவே தான் இருப்பார். அதனால நாம இன்றைக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முடிகிற இந்த சமயத்துல நம்ம நாமளே அழகா சுய பரிசோதனை செய்து கொள்வோம். கர்த்தருக்கு நாம் உண்மையாக இருக்கோமா, உத்தமமாக இருக்கோமான்னு இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம். நாம் கர்த்தருக்கு காத்திருக்க முடியுதா? நம்மளுடைய ஆத்துமா கர்த்தரை முழு மனதோடு தேடுதான்னு சொல்லி பார்த்து அவர் நமக்கு நல்லவராக தோன்றுறாரா, இல்லை தீமை செய்கிறவரா தோன்றுறாரா, இல்லைன்னா நியாயம் தீர்க்கிறவரா தோன்றுறாரான்னு நம்மளை எல்லாவற்றையும் ஆராய்ச்சி பார்த்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.